இன்றைக்கி என்னோட சித்தி பையன், அதாவது தம்பியோட ஒய்ஃபுக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம் இரணியல்ல. அங்கே வந்து ஏழு மாதத்துலேயே வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சு அவங்க வந்து அவங்க தாய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க பொண்ணை. அப்புறம் வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. சிம்பிளாக நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எங்கள் முறைப்படி வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. வளையல் வந்து பொண்ணோட ரெண்டு கையிலையும் ஒன்று ஒன்று போடுவாங்க. அப்புறம் அட்சதையெல்லாம் தூவி அப்படி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படியே போவாங்க. மறுபடியும் அவங்களும் அவங்களுக்கு ஒரு வளையல் எடுத்து கையில் போட்டுக்கணும், போட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறமா சாப்பாடு ப பந்திக்கு வந்தாச்சு. சாப்பாடு பந்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் கர்ப்பிணி ஆனதுனால ஏழு வகையான கூட்டு வைப்பாங்க. இப்போ ஒன்பது மாதத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா ஒன்பது வகையான கூட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா பருப்பு, பப்படம், பாயசம். பாயசம் மூணு வகையாக வச்சுருந்தாங்க வித்து போலியோட சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ரசம், மோர் எல்லாம் சாப்பிட்டு ஜலதோஷம் வேறு பிடிச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் போயிட்டு அப்புறமா ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா மாமியார் வந்து பொண்ணை வந்து வழி அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதிரி கையில் ஒரு ஒரு தூக்கு பாத்திரம் கொடுத்து அப்புறம் அதில் வந்து முடிப்பைய துணியில் ஒரு முடிச்சு அதையும் கொடுத்து விடுவாங்க. அப்படி அவங்க கிளம்பி போவாங்க. எதிரே ஒரு குழந்தைய வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு விடுவாங்க. ஓகே.